புதுசாக யாராவது நம்ம சேனலை பார்த்துட்டு இருக்கீங்களா? மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். ஆனி திருமஞ்சனத்தை முன்னிட்டு சேலம் பள்ளப்பட்டியில் அமைந்துள்ள நடராஜருக்கு சிறப்பு அபிஷேகம் மற்றும் தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டார்கள். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள்.
பாடல் பாடி நிர்வாண தனி பொழுது இப்பாடல் பாடி நாம் கொள்வோம்.
மாலே பிரம்மனே மன்றொழிந்த தேவர்களே, உடை நுழைவழியால் நுண்ணியனாய் வந்தடியே வாயே புகுந்து வந்திருக்கும் காவகத்தால் செல்லோர் கண்ணி மழிந்த தெல்லேனம் கொட்டாமோ.
புதன்
புரந்தரன் ஆகிய போற்றி செய்யும் வித்தன் பெருந்தூரன் மேய பிரான் பிறப்பறுத்த அத்தன் அணி பாடிக்கொள் வளையால் நலம்பாடி நஞ்சுண்ட பாப்பாடி மலையானே போற்றி போற்றி.
என்னம்மா?
பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேனி பூசுவதும் பேசுவதும் பூண்பதும் கொண்டென்னை ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாலலோ. என்னப்பன் எம்பீரான் எல்லோர்க்கும் தான் ஈசன் உன்னம் பொய் கோவணமாய் கொள்ளுவது என்னேடி. மண்ணுகளை உண்ண பொருள் மறை நான்கே வான் சரடா தன்னையே கோவணமாய் சாட்டினன் கான் சாலலோ. அறமுகத்தில் அண்டமுற நின்றிலனே கான் சாலலோ.
மலைமகளே ஒரு பாகம் வைத்ததுமே மற்றொருத்தி சனமுகத்தால் அவன் சடையில் பாயுமது என்னேடி.
சலமுகத்தால் அவன் சடையில் பாய்ந்திலனே தரணியெல்லாம் இளமுகத்தே புறம்பாய்ந்து
ஆலாலம்
ஒன்றிலனே அன்றையனார் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் வீடுவர் காசாலலோ.
தென்பாலுகந்தாடும் தில்லை சிற்றம்பலவன்
வீடுவர் காசாலலோ.
நாயேனே.
உலகறிய தீவேலால் உலகனைத்தும் கலைநவீன பொருள்களெல்லாம் கலங்கிடும் காண்சாலோ.
காண்போர்க்கு நட்டம் பயிலுவது என்னேடி.
காண்போர்க்கு நட்டம் பயின்றிலனேல் தரணியெல்லாம் கூழ்போக்க வேர்காலிற்கு கூத்தாம் காண்சாலோ.
கடகரியும் பலிமாவும் சேரும் புகழேறாது கிரமங்கள் ஏறியவாறு எனக்கரிய இயம்பேடி.
தலமதிகள் அவை மூன்றும் கலகரித்த
உட்பொருளை அன்றாடின் கீழிருந்தங்கு அறமுறைதான் தானேடி.
அன்றாளின் கீழிருந்தங்கு அறமுறைதான் இடாளி அருளினன் காண்சாலோ.
அம்பரமா புள்ளித்தோள் ஆலாலம் ஆரமுதம் எம்பெருமான் உண்டதொரு எனக்கரிய இயம்பேடி.
எம்பெருமான் ஏழுலகங்கு ஏழும் செய்திடினும் தம்பெருமை தானறியா தன்மையன் காண்சாலோ.
அருந்தவர்க்கு ஆயினும்
அருந்தருளி செய்திலனேன் திருந்தவர்க்கு உலகியற்கை தெரியா காண்சாலோ.
ஆடி ஆடி நின்று ஓலமிட வானர கோவுக்கே பூவல்லி கொய்யாமோ.
மூன்று தேவர்க்கு இறங்கி அருள் செய்தருளி சிரமூன்று அரத்த திருப்புருவம் நிறுத்தருளி ஒரு மூன்றுமாகி உணர்வரிதா ஒருவனுமே புறமூன்று எரித்த பூவல்லி கொய்யாமோ.
வைத்து வாசலென்பாய் அம்பலத்தை ஆடுகின்ற குணங்கூற பாடி நாம் பூவல்லி கொய்யாமோ.
நெறி செய்து அருளை தன் சீரடியார் பொன்னடிக்கே குறி செய்து கொண்டென்னை ஆண்ட பிரான் குணம் பரவி.
பணி செய்ய பாதமலர் என்னாக துண்ணமித பெரியோன் எழிச்சுடர கண்ணா பாடி பூவல்லி கொய்யாமோ.
மாணவன் மாலயன் மற்றும் உள்ள தேவர்கட்கும் போனவனாய் நின்ற கூடலிலா குணங்குரியோன் ஆன நெடுங்கடலாலும் அமுது செய்ய போனகமானவா பூவல்லி கொய்யாமோ.
அன்றாட நிலத்தில் அருமறைகள் தானருள நன்றாக வானவர் மாமுனிவர் நாள்தோறும்.
உள்ளே தன்னின போதவை அளித்திங்கு இடமாக கொண்டிருந்த ஏகம்பம் மேய பிரான்
தடமார் மதித்தில்லை அம்பலமே காணிரமா நடமாடு மாபாடி பூவல்லி அங்கி அரக்கன் ராவணன் அங்கன் குற்றம் செங்கன் அரியன் இந்திரனும் சந்திரனும் பக்கமில் அக்கரனும் எச்சனும் தம்பர் செய்ய பொங்கிய சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ.
கொய்யாமோ. அன்பார் மதுரையில் விட்டமுது செய்தருள்
தானவரும் பொன்னார் திருவடி நாம் அறியார் போற்றுவதே என்னாகம் உள் பூவல்லி கொய்யாமோ.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வளைந்த
விழுந்தது கூந்தல் உடைந்தன முப்புறம் உந்தி பர ஒரு குடனுந்தவாறு உந்தி பர உந்தி பர உந்தி பர முந்தி பர உந்தி பர
ஈரம்பு
உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர உந்தி பர.
ஏகாசமேட்ட இருளில போகாமல் ஆகாசம் காவல் என்று உந்தி பர அதற்கப்பாலும் காவல் என்று உந்தி பர உந்தி பர உந்தி பர. ஆடாமோ.
இதனை தாளிரண்டும் சேதிப்ப ஈசன் திருவருளால் தேவதொழ பாதகமே சோறு பற்றினவா தோல் நோக்கம்.
மானம் மறந்தோம் மதிமறந்தோம் மங்கை நல்லி மானம் தொழுதென்னல் மார்களே நினைந்தடியோ ஆனந்த கூத்தன் அருள்பெறிலாம் அவ்வனமே ஆனந்தமாகி நின்று ஆடாமோ தோல் நோக்கம்.
என்னுடை மூவர் ராட்சதர்கள் திருவிழைத்து கண்ணுதல் எந்தை கடத்தலை முன் நின்றதன்பின் என்னை இந்திரர் எத்தனை
அருளியவாறு எங்கும் பரவி நாம் தோல் நோக்கம் ஆடாமோ.
தூய்மைகள் செய்தவா தோல்
மாதாடு பாரதம் உதர கோணமையாருள் கோதாட்டினாயேனை ஆட்கொண்ட தொல் பிறவி இதோட வண்டி
ஆடும் மணிமயில் போல் என்னத்தன் என்னையும் ஆட்கொண்டான் எழில்பாடி பொன்னொத்த பூணுலையே பொன்னூஞ்சலாடாமோ.
கொலவரை குடுமி வந்து உவலையாகம் குழைந்து பொன்னூஞ்சலாடாமோ.
திரு சுந்தர கோசமங்கை தங்குலவு ஜோதி தனியுருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு எந்தனமும் ஆட்கொள்வான் பங்குலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்குலவு கொன்றை சடையான் பொங்குலவு பூணுலகில் பொன்னூஞ்சலாடாமோ? பொங்குலவு பூணுலகில் பொன்னூஞ்சலாடாமோ?
கைலைமலையானே போற்றி போற்றி.
தோல் பொடி பூசிட்டு வேடம் இருந்தவர் வேடம் இருந்தவர் கண்டுகள் பாடும் நிதியனே ஆடர பூமுடை தோள்பொடி பூசிட்டு.
அனேயனும் அனேயனும்.